ஏப்பா ஆணையரைத்தானே மாத்திருக்காங்க, எதுவும் ஆட்சி கீச்சி மாறி இல்லையே, எவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இவங்க கொடுக்குற பில்டப் எப்படி இருக்குன்னா, ரத்தோர் இது வரைக்கும் சென்னையை தான் கண்ட்ரோல்ல வச்சிருந்தாரு, சர்வாதிகாரியா இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து எப்படி அந்த சர்வாதிகாரத்தை பறிச்சு சரணாயகத்தை நிலைநாட்டுறதுன்னு கவர்மெண்ட் கன்ஃபியூஸ் ஆயிருந்துச்சு. அவர் கவர்மெண்ட்டை கண்டுக்கவும் இல்லை, சிஎம் மதிக்கவும் இல்லை. தான் போன போக்குல என்ன செய்யணுமோ அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதனால தான் இவ்வளவு சம்பவம் வந்தே ஒரு வருஷம் தான் ஆச்சு. அவர் ரத்தோர் ஐயா வந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு. அவர் ரத்தோர் ஐயாவை ஏன் மாத்துனாங்க ராத்திரியோட ராத்திரியா அப்படின்னதுக்கு சில பேர் சொல்றாங்க. அவர் என்ன தெரியுமா சொன்னார், இந்த சுந்தரா டிராவல்ஸ்ல வர்ற மாதிரி, ஏண்டா கோபி போன வாரம் மவுண்ட் ரோட்ல ஒரு டிராபிக் ஏற்படுத்தணுமே, அதை விடவா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி போன வருஷம் 63 கொலைங்க, இந்த வருஷம் 58 கொலை தாங்க, 5 பேரை காப்பாத்தி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஐயா சொல்ல, அது நமக்கே வந்து ஒரு கட்டுப்பாயி, நமக்கே அவ்வளவு கட்டுப்பாச்சுன்னா அவங்களுக்குலாம் எவ்வளவு கடுப்பாகும். பொறுப்புள்ள அதிகாரி சொல்ற பதில கட்டுக்குள்ள வச்சிருக்கோம், நாங்க கண்ட்ரோலா இருக்கோம், கண்காணிச்சு எதையாச்சும் ஒண்ணு சொல்லியிருக்கலாம்ல. அதான் எப்படி சொன்னாலும் நீங்க திட்டுவாங்க, ஆனா மேற்கொண்டு திட்டாத அளவுக்கு எதையாச்சும் சொல்லியிருக்கலாம்ல. ஆனா அதை அவர் செய்யல. அவர் சொன்ன, அவரை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் அவர் மேல, ஸ்பாட்டுக்கு போறது இல்லை, ஒழுங்கா பாக்குறது இல்லை, எல்லாத்தையுமே வந்து ஒரு சிஇஓ மாதிரியே இருக்காரு. அவர் ஒண்ணு சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரிலாம் இல்லை, மண்ணு கிண்ணு எதுவும் படியாம டீசெண்டா இருந்துட்டு போகணும்னு நினைச்சிட்டாப்ல போல அப்படின்னு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட். அது இல்லாம அவர் வந்து மேல அவங்களுக்கு ஒத்தாசையா இருக்கிற மாதிரியும் சொன்னாங்க. அதனால அது அப்படியே போயிடுச்சு. இப்ப அவரை வந்து அந்த பக்கம் மாத்திட்டாங்க. இப்ப கமிஷனரை மாத்துறதுனால எல்லாத்தையுமே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடலாமா? ஏன்னா கடைசியில இந்த சொல்லுவாங்கல்ல, எங்க சுத்தினாலும் மேலதிகாரி நான் தான், என்கிட்ட தான் வந்து நிக்கல. அந்த மாதிரி எங்க சுத்தினாலும் கமிஷனரா இருந்தாலும் சரி, ஐஜி, டிஐஜி யாரா வேணாலும் இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கடைசியில கண்ட்ரோல்டு பை கவர்மெண்ட் ஐயா அவர் கையில தான் எல்லாமே இருக்கு. இவங்க ஒழுங்கா 6 மாசமா, அதை போட்ட ஒரு மாசம் 2 மாசத்துலயே டெய்லி ரிப்போர்ட்டு டெய்லி மீட்டிங்லாம் சொல்றாங்க. அட்லீஸ்ட் வீக்லி ரிப்போர்ட் weekly மீட்டிங்காவது நடக்கும். அப்படி இருக்கிறப்ப என்ன ஏது, ஏன் ஒழுங்கா பார்க்கல, எதுக்கு ஒழுங்கா பார்க்கல? ஒரு ஆளை வச்சு வேலை வாங்க முடியல. ஏன்னா ஒரு கான்ஸ்டபிளோ இல்லை ஹெட் கான்ஸ்டபிளோ இல்லை ஏட்டோ இல்லை எஸ்ஐயோ இல்லை இன்ஸ்பெக்டரோ யாரோ கீழே கடைசியில இருக்கிறவங்க ஒழுங்கா வேலை பார்க்கணும், ஏதோ சாக்கு போக்கு, சரிப்பா இப்பதான் வந்திருக்காங்க மாறி இருக்காங்க ஏதோ ரைட்டு. கமிஷனர் போஸ்ட் சார், அது ஒன்றும் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இந்த மீனை கட்டல மீனை குத்தி எடுப்பாங்கல்ல, பொறுக்கி எடுப்பாங்களா, அந்த மாதிரி எந்த மீன் இந்த இடத்துல செட் ஆகும், சுறா மீன் மாதிரி அது. அந்த சுறா மீனை அவ்வளவு சாதாரணமெல்லாம் தூக்கி கொண்டாந்து அந்த போஸ்ட்ல உட்கார வச்சிட மாட்டான். கமிஷனர் போஸ்ட் ஆணையர் விவரம் இல்லாமலெல்லாம் ஏற்றி உட்கார வைக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப யார் அந்த போஸ்ட்டுக்கு வந்தாலும் எல்லாருமே அந்த போஸ்ட்டுக்கு தகுதியானவங்களா தான் இருப்பாங்க. இவர் தகுதி இல்லை, இவருக்கு திறமை இல்லை அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒர்க் பண்ணி இருந்திருக்கணும். ஒரு ஆள் மேல பழிய போறதுக்காக ஒரு போஸ்ட் உட்கார வைக்கிறது இல்லை. இப்ப இந்த அருண் ஐயா இருக்காருல்ல, அவர் வந்து ஐபிஎஸ் விரும்பி வாங்கிட்டு வந்துருவார். ஏன்னா ஐஏஎஸ் தான் ஃபர்ஸ்ட், ஐபிஎஸ் ரெண்டாவது. ஐஏஎஸ் பாஸ் ஆயிடுச்சு, பாஸ் ஆகலைன்னா தான் ஐபிஎஸ்க்கு வருவாங்க. ஆனா அவர் பாஸ் ஆயிட்டு எனக்கு ஐபிஎஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு வந்தவர். ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்றேன்னா, இன்னைக்கு அவர் போக்குவரத்து துறையில இருந்திருக்காரு. நம்ம இன்னைக்கு இந்த எல்லோ கோட அந்த கிராஸ் பண்ணிட்டோம், அந்த டிராபிக் சிக்னல் லைனை கிராஸ் பண்ணிட்டோம், உடனே மெசேஜ் வருது இல்லை, அதுக்கு பிள்ளையாச்சுலியை போட்டு விட்டது அவர் தான். அந்த மனுஷன் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம மெசேஜை உட்காந்து பார்த்துட்டு மனசு நொந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி இதையெல்லாம் எப்படி யோசிக்கிறாங்க, இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது அவர் தான். ஏகப்பட்ட விஷயம் எங்கே போனாலும் அந்த விஷயத்தை நம்ம நேர்த்தியா பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மனுஷன் அவர் இந்த போஸ்ட்டுக்கு வந்திருக்கிறது நல்லதுதான். இது வந்து உண்மையிலே அவரோட, அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்ம எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் நம்ம எந்த இடத்துல வந்து அதை நிரூபிக்கிறோம்னு ஒண்ணு இருக்கு. அவருக்கு கிடைச்ச நல்ல கலை அது, அவரால் வந்து பண்ண முடியும். பட் ரத்தோர் வந்து இல்லை லாய்க்கு இல்லை அப்படிலாம் சொல்லிடவே முடியாது. அவங்க ஒழுங்கு, அதாவது ஒரு திறமையான ஆளை எந்த அளவுக்கு வேலை வாங்குறதுக்கு இன்னொருத்தனுக்கு திறமை வேணும். ஒரு திறமையான ஆளால ஒரு வேலையை நல்லா பார்க்க முடியும். பட் அவன் ஒழுங்கா வேலை பார்க்கறானா, அவன் திறமைக்கேற்ற வேலையை அவன் செய்யறானா அப்படின்னு பார்க்கறதுக்கு இன்னொரு திறமை வேணும், வேணும், ஒத்துக்கணும். சும்மா ஒரு பலிகடாவா மட்டும் ஒரு ஆளை வந்து பாத்திரக்கூடாது என்னைக்குமே. ஒருவேளை பண்ணலையா, உண்மையிலேயே ஒர்த்து இல்லையா, எப்பா நீ ஒர்த்து இல்லை, ஒரு சம்பவத்தை நடக்கிறதுக்கு முன்னாடி ஒருவேளை இந்த சம்பவம் நடக்கலைன்னா இன்னமும் அவர் அங்கேயே தான் இருந்திருப்பாரு, அப்படியே தான் மெயின்டைன் ஆயிருக்கும், எல்லாம் அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. நம்மளும் ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடக்கும் போது தான் வீரியம் தெரியுது இல்லை. ஆளை மாத்தினா மட்டும் பார்த்தா சார், ஏன்னா ஒரு போஸ்ட்டுக்கு போனா இன்னொரு போஸ்ட் வரதான் போறாங்க. அவங்க எந்த அளவுக்கு வந்து அந்த இடத்துல ஒர்த்தா இருக்கிறாங்களா இல்லையா, ஒர்த்து இல்லைன்னா வேலையை வச்சுக்காதீங்க, வேலையை விட்டே தூக்கிடுங்கன்றான். ஒர்த்து இல்லாதவங்க எதுக்கு அந்த சீட்ல உட்காந்து, எவ்வளவு நாட்டுல எவ்வளவோ பேர் இருக்காங்க. இப்ப அருண் ஐயா மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி ஆளுகளை கணக்கச்சிதமா ஃபிட் ஆகி கச்சுன்னு பிடிச்சி தூக்கி நிப்பாட்டுறவளை போட்டு போட்டு அது எல்லாருக்கும் நல்லது இல்லையா? இன்ஃபேக்ட் உங்களுக்குமே அந்த வேலை பழு குறைவு. எப்பா பொறுப்புள்ள ஒரு ஆள், நல்ல திறமையுள்ள ஒரு ஆள், பார்த்து பாப்பல, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த நம்பிக்கையோட அப்படியே போயிடலல்ல. இப்போ ஐயா அருண் வந்திருக்காரு, அவசியம் ஏதாச்சும் செய்வார், கண்டிப்பா செய்வார். ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்படி அது வரைக்கும் முதல்ல அவரை வச்சிருக்கணும். இடையில வேற ஏதாச்சும் ஒரு சம்பவம் வந்தா இவரையும் மாத்துவாங்களா? ஏன்னா எல்லாரும் பின்னாடி எல்லாராலும் ஓட முடியாதுல்ல. ஏதோ ஒரு சம்பவம் நடந்து போச்சுன்னு வைங்க, தெரியாதனமா நடந்து போச்சுப்பா, கண்ட்ரோல் பண்ண முடியல, என்ன பண்ண முடியும்? ஆனா எல்லா பல சிக்கல்களை பார்த்து பல கேஸுகளை, ரொம்ப டஃப்பான கேஸுகளை ரொம்ப சாஃப்டா, அதாவது சைலண்டா, சாஃப்டா இல்லை சைலண்டா ஹேண்டில் பண்ணி சொல்யூஷன் கொடுத்தவர் செய்வாருன்னு நம்புறோம். பார்ப்போம்.